ஐயோ வாய மாட்ட பாகத்தை பிரிடா, பிரிடா பாகத்தை பிரிடா. இந்த தக்காளி கூட
என்ன வச்சுக்கிட்டே சண்டை மாயிராளுங்க பாரமா.
நான் மாய மாட்டியா?
ஐ ஐ ஐ மா மூணு ஆன பிறகு பகவானே, இவனுக்கு இவனுக்கு அடுப்பு தண்ணி, அவனுக்கு அடுப்பு தண்ணி.
பிரிடா பாகத்தை. ஆமாண்டா,
விட்டு ஒய்யும் ஜாக்காது நீ எங்கன்னா ஒய்.
டேய், அவனுக்கு குடுத்துறா மோதும்.
இனிமே இவனுக்கிட்ட நான் சோறு வாங்கி சாப்பிட மாட்டேன்.
ஆமா.
ரெண்டு அடுப்பு இருக்குது.
ஆ
மூணாவது ஒரு அடுப்பாச்சு, நாலாவது அடுப்பாச்சு, பங்கர் ஆகட்டும்.
அஞ்சாவது அஞ்சு இருக்குது.
அம்மா, இதுல பெரியவங்க யாரு சின்னவங்க யாரு? நான் கேக்குற கேள்வி.
அவ தாண்டா பெரிய, நான் சின்ன,
நான் தான்டா பெரியவன்.
கொஞ்சம் பின்னால போ.
நான் சின்னவடா.
நீ சின்ன, நீ பெரிய. அப்ப எப்பவுமே வந்து அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் பெரியவங்களுக்கு வந்து மேல் பாகம், சின்னவங்களுக்கு
ஆமா,
உனக்கு அருகுதா இல்லையாடா?
கீழ் பாகம்.
டேய் டேய், உனக்கு அருகுதா இல்லையா?
ஏம்மா? ஆ? என்ன
ஒரு கவுண்டர் நான் கேட்டு என்ன கேட்டியா?
ஐயோ சட்டி அவர்களே,
என்ன என்ன
ஐயோ அம்மா, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன்.
ஏந்து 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 தக்காளி ஏந்து ஏந்து ஏந்து.
நான் அவனே கூட பணம் சொல்லி
ஐயா சட்டி அவர்களே, இங்க வாருங்கள்.
ஐயா ஜட்டி அவர்களே,
ஐயா சட்டி அவர்களே, ஐயா சட்டி அவர்களே,
என்னை கைட்டுக்கு வாங்க. ஏய் விடு, ராத்திரி போற போற டைம் ஓவர்.
சார் வா.
ஓ பிரிடா பாகத்தை.
பாகத்தை பிரிக்கிற மாதிரி மேல் பாகம் உனக்கு, கீழ் பாகம் உனக்கு.
எனக்கு தாண்டா.
என் பொண்ணா தூக்கி தவிட பாத்தியா? போட நம்ப முடியலப்பா.
என்னம்மா?
டேய்
கீழே என்னன்னு பாக்குறேன்.
ஏண்டா நீ வாய வாய திறந்தியா இல்லையா?
ஆ
அவன் எங்க புடிச்சுக்கிறா?
பின்ன ஆளுக்கு கீழ் பாகம்
இல்லடா, அவன் கீழே புடிச்சுனா மேல ஒண்ணு இல்லாத நான் வச்சுட்டு என்னடா பண்றது?
எனக்கு தாங்க
மேல மீந்து காடு.
பண்ண
ஏய், அப்படி இல்லடா, சரி சமமா பிரிடா.
ஆ இப்ப வந்த மாதிரி பஞ்சாயத்துக்கு வைகி சரி சமமா பிரிக்கிற மாதிரி.
ஆமாண்டா, சரி சமமா பிரிடா.
பிரிச்சிடுறா.
ஆ இந்த உடம்ப சரி சமானமா பிரிக்கணும்.
ஆமா,
நீ எனக்கு சாதகமா பிரிச்சுடா முத்து.
அதுக்கு முன்ன இரு இரு அதுக்கு முன்ன நான் கத்தி நல்லா சீட்டி எடுத்து.
மொத்தத்தையும் உனக்கு காட்டு ஆகும். ராஜமாஸ்க்கு வர வர ராஜமாஸ்க்கு வர வரன்னு போய் கட்டி.
ஆ ஆமா ஆமா, அந்த பக்கம் வராரு இந்த பக்கம் வராரு இல்லைங்க. கண்ணு ரெண்டுக்குதா?
ரெண்டு இருக்குதா
ஆ,
ஒரு கண்ணு உனக்கு, ஒரு கண்ணு உனக்கு.
எனக்கு?
அவளை ஏற்றுமாய் போறாது.
மூக்கு ஒண்ணுக்குதா?
ஆ
ஆமா.
வாய் ஒண்ணுக்குதா?
ஆ,
ஆ
உனக்கு பாதி,
அட பாவிங்களே,
ஆ
உனக்கு பாதி.
அவளை ஏற்றுமாய் போறா.
காது இந்த பக்கம் ஒண்ணுக்குதா?
ஆண்டவனே பண்றானுங்க பாத்தியா?
இருக்குதா?
இந்த பக்கம் ஒண்ணுக்குதா?
ஆ,
ஆ
இந்த காது உனக்கு, அந்த காது உனக்கு.
அதே அவளே எட்டுமாய் போறா.
இந்த கை இந்த பாதியில இருந்து இந்த ஒரு பக்கம் உனக்கு,
ஆ
அட அட பாவி,
இந்த பாதியில இருந்து இந்த பக்கம் உனக்கு.
அவ எட்டுமாய் போறா.
ஏய்
அப்படியே அப்படியே நேரா கீழே.
ஆ, இரு.
அது ஒண்ணுத்துக்கு ஒண்ணு.
இருடா.
அது கால் ரெண்டுக்குது பாரு.
ஆ
ஆமா,
அந்த கால் உனக்கு ஒண்ணு,
ஆ,
எனக்கு ஒண்ணு.
உனக்கு ஒண்ணு.
அந்த காலையே அவ எடுத்து போய் போறா.
ஏமா அந்த காலோடு போல அதே நேரா கீழே இறங்கி நிறுத்து.
ஓ ஆ
ஆ ஆ ஆ, ஐயோ,
சன்ட்ரா சன்ட்ராக்குது பெல்லாக்குது பாரு. உனக்கு பாதி, உனக்கு பாதி.
பாவி, அது ஒண்ணுத்துக்கு இல்லாத.
எனக்கு தாண்டா வேணும். ஒத்த சட்டியா இருந்தாலும் கோய்கிட்டு வந்தாலும் வேணும்.
ஏய், ஏய், அதுதான் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னே போய் திருவண்ணாமலை ஜிஹெச்ல அறுத்து போட்டு வந்துட்டாரு அந்த ஆளு.
ஆ
ஐயோ ஆமா, தாவல் மேல ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
அது பரவாயில்லடா, பொத்த சட்டி இருந்தாலும் எங்களுக்கு போய்கிட்டு வந்தா போதும்.
ஏய் கேளு ஏந்திரியா கடவுளா பாப்பியா?
சாமி சாமி
சாமி,
ஐயோ, ரெண்டு ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி
ஏய் கண்டிப்பா.
நான் என்ன சொல்லுவேன் சாமி?
ஏய் இருறியா? ஐயோ ஆரம்பிச்சு பழகுது. இப்ப ஆரம்பிச்சு நிக்க மாட்டாப்பா.
ஐயோ, உன் பொண்டாட்டி ஓடு ஓடு ஆயிட்டுங்கிறா.
ஐயோ, நான் எப்படி வச்சிருந்தேன்?
டேய்,
என் வீட்டுக்கார சப்பி எடுத்துக்கிறானே.
என்னை தாண்டி அந்த ஆளு சப்பி எடுத்துட்டான். நான் மாதிரி எப்படிங்கிறேன்.
ஏய் ஏய் வாங்க. நீங்க நீங்க
நீ கூப்பிட்டுனா நான்
சாமி
இரு இரு இப்ப இருவரும் நீங்க சண்டை போட்டு கிடக்குறீங்க.
வருவேன்.
உங்களுடைய பூர்வீக கதை தெரியாம நீங்க சண்டை போட்டு கொண்டு இருக்கிறீங்க.
எப்படி?
எப்படி?
ஏன் எப்படி தெரியுமா? முன் ஜென்மத்திலே நீங்கள் இருவரும் அக்கா தங்கச்சிங்க.
ஆ யார் நாங்களா?
அப்படியா?
ஆமா, நீங்கள் இருவரும் அமுதவல்லி குமுதவல்லி என்று இருவரும் அக்கா தங்கையாக பிறந்து
எப்படி? ஆ
ஆ
என்னையே மணக்க வேண்டும் என்று தவம் இருந்தீர்கள்.
ஆமா.
அப்படி இருந்தபோது அடுத்த பிறவிலே உங்களை மற மணக்கிறேன் என்று சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ ஆ
இப்பிறவியிலே நீயோ தேவ இந்திரனுக்கு மகளாக பிறந்தாய், நீயோ மலைநாட்டு அரசனுக்கு மகளாக பிறந்து என்னை மணந்தாய்.
ஆமா. ஆ அப்படியா?
இருந்தாலும் நீங்கள் இருவருமே அக்கா தங்கைங்க தான்.
ஆ அப்படியா?
அதனால
ஆ
நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்களா?
இந்த அக்கா தங்கச்சி இந்த மாதிரி சண்டை போட்டுருந்தா பாக்குறவங்க என்னடி நினைப்பாங்க?
ஆமாங்க.
நாங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்களா?
அக்காடி அக்கா
இவங்களுக்கு
இவங்களுக்கு எப்படி தெரியுமா?
அக்கா அக்கா நீ அடிச்சது நான் வலிச்சுட்டாக்கா.
சைலண்ட் சைலண்ட் இவனுங்க ஐ தமிழ் மா நேரம் சண்டை போட்டுருந்தாங்க. அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மாவு கரைக்கும் போது மாட்டி வருவான், கூழ் கரைக்கும் போது கூடி வரும்.
சுவாமி, நீங்கள் சொன்ன உண்மையை கேட்ட சுவாமி.
ஏய் அக்கா தங்கச்சி ஒன்னா கூட்டாளுங்க, நாமும் உஷாரா இருக்கணும்.
நான் இதுக்கப்புறம் ஆடு சட்டு மேல கூட பத்துக்கிறேன் பக்கத்துல வா.
ஏங்க வாங்க. ஏண்டி வள்ளி, நீ ஏமா அவனை வச்சுக்கிடி?
அக்கா இல்லக்கா, என்ன பேஜாராக்கிட்டாரு, நீயே வச்சுக்கோ.
இல்ல, நீயே வச்சுக்கிடி.
நீ அவ கூடயே போங்க.
சுவாமி, இருந்தாலும் நாங்கள் இருவரும் அக்கா தங்கை என்ற உண்மை தெரிந்த உடனே உங்கள் திட்டத்துக்கு இறங்கி நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்கின்றோம்.
சரி,
எங்க இருவருக்கும் சம்மதத்தை எங்க சொல்ல வேண்டாம்.
இருந்தாலும் வள்ளி தெய்வானை இப்படி சண்டை போட்டு இருந்து கிடையாது.
இருந்தாலும்
ஆமா
கிடையாது
சற்று நேரம் விளையாடுவதற்காக இந்த மாதிரி வச்சு விளையாடுந்து.
விளையாடுகிறது.
ஆனால் உண்மையாகவே வள்ளி தெய்வானை இப்படி சண்டை போட்டுங்க.
ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இப்படி இந்த உருவத்தில் நாம் எதற்காக வந்திருக்கிறோம் தெரியுமா?
ஆ
எதற்காக சுவாமி?
எதற்காக?
முன்பு காலத்திலே அறுபத்தாறாயிரம் அரக்க கோரி கூட்டங்களை அழித்தேன் அல்லவா சூரர்களை.
காலத்திலே
ஆ
ஆமா,
அதில் தப்பி இரண்டு அரக்கர்கள், கண்டகாசுரன், கண்டன் கார்கோடன் என்று சொல்லக்கூடிய இரண்டு அரக்கர்கள், உதயகிரியில் ஒருவராகவும்
இரு அரக்கர்கள்
ஆ
அஸ்தகிரியில் ஒருவராகவும் என்னுடைய வேலுக்காக பயந்து ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
பயந்து
அப்படியா?
இப்போது தோல் தனவெடுத்து தன்னை வெல்ல யாரும் கிடையாது என்று, வேல் இருக்காது, மயில் இருக்காது, முருகன் இருக்க மாட்டான் என்று வெளிப்பட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அன்னவர் இருவரையும் அழிக்க வேண்டும்.
ஆமா.
அதனால் இப்போது நாம் எங்கு செல்ல வேண்டும்?
ஆ எங்க செல்ல வேண்டும்?
மாயாபுரி பட்டணம் செல்ல வேண்டும்.
ஆ
எப்படி ஆ சுவாமி, நானா உருவெடுத்து சென்று
எப்படி தெரியுமா? தெய்வா, நீ ஒரு குரத்தியாகவும் குரத்தியாக உருவெடுத்து மாயாபுரி பட்டணம் சென்று அவனுடைய மன்மதை அறிந்து வா.
அப்படியாகட்டும்.
உன்னை பின்தொடர்ந்து வள்ளி வள்ளி,
பின்தொடர்ந்து
அத்தா.
நான் இருவரும் ஒரு ஜோயன் ஜோயச்சியாக உருவெடுத்து மாயாபுரி பட்டணம் செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ
அண்ணனுடைய மன்மதை அறிந்து அண்ணவனை இன்று கொல்ல வேண்டும்.
ஆமாங்க.
அதனால் அதனால் என்ன செய்ய வேண்டும்?
ஆ
வள்ளி தெய்வான ஐயர் இருவருமாய் கூடியும் வள்ளி தெய்வான வள்ளி தெய்வான ஐயர் உள்ளபடி மூவரும் போடலாம். பந்தியகும்
ஏகுவோம் கையில போமே. சுவாமி, நீங்கள் சொன்ன பிரகாரம் புறப்பட வருகின்றேன்.
புறப்படுங்க,
புறப்படுங்கள்.
புறப்படு புறப்படு புறப்படு.
வாங்க நம்ம போலாம்.